அவர்களும், இந்த விழாவில் சிறப்புரையாற்ற இருக்கின்ற மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய அப்பா கே ஆர் பெரியகருப்பன் அவர்களுக்கும், எல்லா இடங்களிலும் திராவிட கொள்கைகளை மிக சிறப்பாக பரப்பிக் கொண்டிருக்கின்ற, மேலும் விவாதங்களிலும் தன்னை மிஞ்சிட தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று ஒரு பெண் பிள்ளையாக நின்று களத்தில் களமாடிக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் மானமிகு சேமே மதிவதனி திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், அன்பிற்கினிய அப்பா முன்னாள் அமைச்சர் கழக இலக்கிய அணி புரவலர் மாண்புமிகு தென்னவன் அவர்களுக்கும், புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சிவகங்கை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் உயர்திரு அண்ணன் சண்முகம் அவர்களுக்கும், மேலும் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வடக்கு ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள், திமுக வடக்கு ஒன்றிய எக்ஸ் கவுன்சிலர்கள், திருமலை திமுக கிளைக்கழக நிர்வாகிகள், சேதுநகர் திமுக கிளைக்கழக நிர்வாகிகள், கள்ளராதினிப்பட்டி திமுக கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் நன்றியுரை நவழ இருக்கின்ற பொற்கிளி ஆதா சோலைமலை ஐயா திருமலை கிளைக்கழக செயலாளர் அவர்களுக்கும், என் முன்பு குழுமியிருக்கும் திருமலை மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும், என்னிலும் மூத்தோர்களுக்கும் இளையோர்களுக்கும் அன்பிற்கினிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எம் உயிருக்கு நிகர் என்று நான் தினமும் நேசித்துக் கொண்டிருக்கின்ற, சுவாசித்துக் கொண்டிருக்கின்ற என்னுயிர் தமிழை வணங்கி, கலைஞர் அவர்களினுடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா எதற்காக? கலைஞர் நம்மை விட்டு மறைந்து சென்றாலும் நம் உள்ளத்தில் நிறைந்திருக்கிறார். இருந்தாலும் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை தொட்டு கொண்டிருக்கிற ஒரு மகத்தான ஒரு மனிதரை பற்றி அவருக்கான பிறந்த நாள் விழா கொண்டாடுவதென்பது முக்கியமானதாக இந்த இடத்தில் இருக்கிறது என்பதை என் அன்பு மக்கள் நீங்கள் உணர வேண்டும். எதனால் என்று சொல்ல வேண்டுமானால், கலைஞர் அவர்களை முதலமைச்சர் பதவியில் இருந்திருக்கிறார் என்பது என் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு மிகுந்த மேதையான அவர் முதலமைச்சராக மட்டும் இருந்து விடாமல் தன்னுடைய அரசியல் வியூகம், சாணக்கிய தந்திரம் என்பதை எல்லா இடங்களிலும் அவர் பயின்ற பயிற்றுவித்த தமிழை, நேசித்த தமிழை எல்லா இடங்களிலும் வளர்த்து பேணி காத்து மக்களுக்கு கொடுத்து, மேலும் இலக்கியம், இலக்கணம், நாவல்கள், புதினங்கள் என்று எல்லா வியூகங்களிலும் தமிழை நேசித்து அரசியலை கற்றுத்தந்த ஒரு மேதை நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாகாது. கலைஞர்களை நாம் போற்ற வேண்டும், புகழ வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்று பெண் பிள்ளைகளுக்கு ஒரு அரணாக இந்த இடத்தில் ஒரு பெண் பிள்ளையாக நாங்கள் உரக்க குரல் கொடுக்கிறோம், எங்கள் கருத்துக்களை முன்வைக்கிறோம் என்று சொன்னால், தாடியும் தடியும் கொண்டு ஒரு பெருங்கிழவன் என் பின்னால் அரணாக நிற்கிறார் என்பது மட்டும்தான் உண்மை. அந்த கிழவன் எங்கள் பின்னால் நிற்கும் வரை எந்த சங்கி கூட்டமும் ஆரிய கூட்டமும் சங் பரிவார் கூட்டமும் எங்கள் முன் நிற்க கூட முடியாது, முடியாது. ஏனென்று சொன்னால் இன்று எங்களை எந்த விதத்தில் அடக்கி விடலாம் என்று பார்த்து துடித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா கட்சி. என் அன்பு மக்கள், இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், உங்கள் எல்லாருக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்காண்டு சாதனை விளக்க கூட்டத்தில் நம்முடைய முதலமைச்சரினுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் சொல்ல வேண்டும். இந்த இடத்தில் சுருக்கமான உரை என்பதால் நம்மை எப்படியெல்லாம் அடக்குமுறை செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கி கூட்டத்தை மட்டும் பேசி செல்லலாம் என்று நினைத்திருக்கிறேன். என் அன்பு மக்கள், உங்கள் ஒவ்வொரு இடத்திலும் சொல்லிக் கொள்கிறேன், ஒரு பெரிய நச்சு பாம்பாக நம்மை விழுங்க பார்த்து கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு, இந்த பாரதிய ஜனதா கட்சி என்று இருக்கக்கூடிய இவர்கள். மோடி என்பவர் கைப்பாவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யாருக்கு தெரியுமா? இந்த அமித்ஷா, அதானி, அம்பானி இவர்களுக்கெல்லாம் கைப்பாவையாக மோடி இருந்து கொண்டிருக்கிறார். நம்மை நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரீகம், இலக்கியம், இலக்கணம், புதினம், நாவல், நம்முடைய நாட்டுப்புற கலைகள் அனைத்தையும் அழித்து ஒழிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தமிழ் முதன்மையானது. இப்படிப்பட்ட ஒரு மொழியை நாம் பார்த்திருக்கவே முடியாது. இங்கு இருப்பவர்கள் எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களாக இருக்கிறார்கள். இங்கு இருப்பவர்கள் படிக்க கூடாது, படித்தால் இந்த சங்கி கூட்டத்துக்கு பிடிக்காது. நம்ம படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்மை எதிர்த்து விடுவார்கள் என்ற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் இந்த மோடி கூட்டத்துக்கு. என் அன்பு மக்கள், உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் சொல்லிக் கொள்கிறேன், நீட் என்ற ஒன்றை கொண்டு வந்தார்கள். அனிதாவின் உயிரை முதல் முதலில் காவு வாங்கிய இந்த ஆரிய கூட்டம் தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பிள்ளைகளுக்கு மேல இறந்து போயிடுச்சு. இன்று இந்த பாசிச பாஜக கூட்டத்தை இவர்களினுடைய ஆன்மா சும்மாவே விடாது, சும்மாவே விடப்போவதில்லை. என் அன்பு உறவுகள், நம் ஒவ்வொருவர் வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கிறது. நம் கல்வியில் கை வைக்க பார்க்கிறார்கள். என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறது, நிதியில் கை வைக்கிறார்கள். மேலே இருந்து கொண்டு நமக்கு நிதி கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஏன்? நம்ம பிள்ளை படித்து விடும். புதிய கல்விக் கொள்கையை ஒன்று கொண்டு வந்து புகுத்துகிறார்கள். நம் பிள்ளை இந்தி படிக்க வேண்டும் என்று சொல்லி. இந்திக்கு இங்கே ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவோர் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம். எப்பக்கம் வந்துவிடும் இந்த இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பமெனும் இந்திதனை அழித்தொழிவோம் ஆதிக்கம் தனை, மாங்குயில் பூந்திடும் பூஞ்சோலை அதை மாற்று நினைக்கும் சிறைச்சாலை, ஏங்க விடோம் தமிழ் தாய்தனை என்று என்று கூறியவர் யார் தெரியுமா? பெரியாரின் பெருந்தொண்டன் பாரதிதாசன். அதனால இந்தியை நீங்கள் படித்தால்தான் உங்களுக்கு நான் கல்விக்கு நிதி தருவேன் சொல்ற இந்த கூட்டத்தை என் அன்பு மக்கள் நீங்கள் உணர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் நான் தான் நிற்கிறேன் என்று நினைத்து இவர்கள் செய்யக்கூடிய இந்த சதிகார திட்டங்களை எல்லாம் ஒழிக்க வேண்டும் என்று என் அன்பு மக்கள் நீங்கள் நினைக்க வேண்டும் என்று கூறுகிறார். இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது எல்லோருக்குமான தேர்தலாக இருக்கலாம். ஆனால் முக்கியமாக ஆரியத்திற்கும் திராவிடத்திற்குமான தேர்தல் என்பதை என் அன்பு மக்கள் நீங்கள் உணர வேண்டும். நம் பிள்ளைகளினுடைய கல்வியை காக்க வேண்டும். நம்முடைய பண்பாடு, இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய தமிழினுடைய ஒப்பாரி பாடல்கள், திருவிழாக்களில் இருக்கக்கூடிய தமிழினுடைய முளைப்பாரி பாடல்கள், இதெல்லாம் அவர்களினுடைய கண்ணை உறுத்துகிறது. எப்படி இந்த மனிதன் ஆயிரம் ரூபாயை மாசம் மாசம் என்னுடைய மக்களுக்கு கொடுக்கிறான் என்று மேலே இருந்து கொண்டு ஆட்டம் காணுகிறார்கள். தமிழ்நாடு என்றால் பெரியாரை தாண்டித்தான் போக வேண்டும் என்பது இவர்களுக்கு தெரிய வேண்டும். அந்த அச்சம் இவர்களிடத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இங்கு பெண்கள் முதற்கொண்டு முன்னாடி நின்று பேசுறோம் என்று சொன்னால் எங்களுக்கு அந்த திராணியும் தம்பும் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். என் அன்பு மக்கள், இந்த திராவிட கொள்கைகளை, பெரியார் பற்ற வைத்த நெருப்பை அணையாமல் பேரறிஞர் அண்ணா அந்த கொள்கைகளை கடைபிடித்தார். அதன் பின் முத்தமிழறிஞர் கலைஞர் கடைபிடித்தார். அதன் பின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நம்முடைய ஒப்பற்ற முதலமைச்சர் அந்த கொள்கையை கடைபிடித்து வருகிறார். மேலும் நம்முடைய திராவிட கொள்கைகள் நீட்சி அடைந்து வளரும் வருங்கால தலைமுறையினருக்கு பட்டி தொட்டி எங்கும் சென்றால் மட்டும்தான் இந்த ஆரிய கூட்டத்திற்கு நாம் சம்மட்டி அடி கொடுக்க முடியும். என் அன்பு மக்கள், இந்த நான்காண்டுகளில் நம்முடைய முதலமைச்சர் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை, நம்முடைய பெண் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படித்தால் புதுமை பெண் திட்டம், கல்லூரிக்கு போ நான் ஆயிரம் தருகிறேன் உனக்கு நீ படி, அதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அதே போல நான் முதல்வன் என்று திட்டம் என்று கொண்டு வந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய பாமர பிள்ளைகள் கூட உயர்தர துறையில் முன்னேற வேண்டும் என்று நம்முடைய திராவிட கொள்கைகள் மட்டும்தான் நிலைத்து நிற்கும். யாராரோ நேற்று பெய்த மழையில் இன்று விளைத்த காளான் போல கள்ளுக்குடி நீ மாடுமே என்று சொல்பவர்களுக்கெல்லாம் ஒன்று எச்சரித்துக் கொள்கிறேன். நீங்கள் இங்கு வந்து நிற்கக்கூட திராணியற்றவர்கள். சும்மா வாயில வடை சுட்டுக்கிட்டு நாங்கள் பேசுவதுதான் சரி என்று பேசுபவர்களுக்கு எச்சரித்துக் கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சுருக்கமான நேரம் என்பதால் நான் உரையை முடித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நம் கண் முன்னால் இந்த நீட் என்ற தேர்வு, புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் முன்னாடி இருந்த குலக்கல்விக் கொள்கையை கொண்டு வந்து விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டத்தை கொண்டு வந்து புகுத்தி இன்னும் நம்மை முன்னாடி நம்ம அடுப்பங்கரையில உட்கார்ந்திருந்தது மாதிரி நம்மளுடைய பெண்களை எல்லா துறைகளிலும் முன்னேறக்கூடாது என்று இந்த கூட்டம் நவீனமாக எல்லாவற்றையும் செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்களினுடைய காலை நக்கி பிழைத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சுற்றி பயணம் செய்வதற்கு எந்த திராணியும் தகுதியும் எடப்பாடிக்கு கிடையவே கிடையாது. மேலே நின்று கொண்டு எதை பேச வேண்டும் என்பதை தெரியவில்லை. ஏனென்றால் இத்தனை சதிகார கொள்கை திட்டங்களை வைத்துக் கொண்டிருந்து நமக்கெல்லாம் நம்மை அடக்குமுறை செய்ய காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆரிய கூட்டத்தின் பின்னால் காலை நக்கி பிழைத்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லாம் முன்னாடி வந்து மக்கள் முன்னாடி நிக்கவே கூடாது. நிக்கிறதுக்கே தகுதி கிடையாது. என் அன்பு மக்கள் உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அடிமை அதிமுக, இந்த நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்ல இந்த அணில் குஞ்சு ஆமை குஞ்செல்லாம் இருக்கு பாருங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்க துரத்தி துரத்தி அடித்து முன்னாடி பெரியார் நிற்கிறார், பின்பு அண்ணா நிற்கிறார், பின்பு முத்தமிழறிஞர் கலைஞர் நிற்கிறார் என்று எண்ணி இவர்களை எல்லாம் ஓட ஓட விரட்ட வேண்டிய காலம் இது என்று என் அன்பு மக்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது இவர்கள் என்னென்னலாம்